உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். மாணவர்களே, நீங்கள் எல்லாம் தாய் தந்தையினுடைய வளர்ப்பில் நேரடியாக கண்காணிக்கப்பட்டு உங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். 300 ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தில் எந்த தாய் தந்தையும் செய்யாத ஒரு வேலையை ஒருவர் செய்தார். தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது எந்த அம்மா அப்பாவும் தான் உயிரோடு இருக்கும் பொழுது தன் குழந்தையை அநாத விடுதியில் சேர்க்க மாட்டார்கள். இந்த உலகத்தில் 300 ஆண்டுகளுக்கு முன்பு தாயும் தந்தையும் உயிரோடு இருக்கிறார்கள். இருந்தாலும் தன்னுடைய 3 குழந்தைகளையும் அநாத விடுதியில் சேர்த்து விட்டார்கள். என்ன காரணம்? வறுமைதான் காரணம், ஏழ்மைதான் காரணம். அநாத விடுதிக்கு போயிட்டா பிள்ளைங்களுக்கு 3 வேளை உணவு உண்டு. இங்க நம்மளோட இருந்தா ஒருவேளை உணவுக்கே உத்தரவாதம் கிடையாது. ஏழ்மை நிலை அப்படி விரட்டுகிறது. இப்படியான வாழ்வினை தொடங்கியவன் யார் என்றால் ரூசோ என்கிற ஒரு அறிஞன். அப்படி தன் குழந்தைகளை அநாத விடுதியில் சேர்த்து விட்டுவிட்டு வாழ்க்கையை தொடங்கியவன் ரூசோ. ஒரு தனி மனிதன் பிரெஞ்சு என்கிற புரட்சிக்கு கொள்கைகளை விதைத்தவனாக இருக்கிறான். மன்னராட்சியை நீக்கிவிட்டு உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள், பொதுமக்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்தியது பிரெஞ்சு புரட்சி என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த பிரெஞ்சு புரட்சியினுடைய தத்துவம், மூன்றே மூன்று சொற்கள் தான். ஒன்று சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இதுதான் பிரெஞ்சு புரட்சியினுடைய அடிப்படை தத்துவம். இந்த தத்துவத்தை விதைத்தவன் யார் என்றால் பிரெஞ்சு மண்ணில் ரூசோவாக இருக்கிறார். ரூசோவுடைய வாழ்க்கை வறுமையான வாழ்க்கை, ஏழ்மையான வாழ்க்கை. அவன் பிறந்ததுமே சில மணி நேரங்களில் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்பாவால் வளர்க்கப்படுகிறான். அப்பா ராணுவ தளபதியோட தகராறு ஏற்பட்டு நாட்டை விட்டே வெளியேறக்கூடிய ஒரு சூழல். சித்தியால் வளர்க்கப்படுகிறார் ரூசோ. பின்னாளில் ஒரு பாதிரியாருடைய வழிகாட்டுதலோடு அவர் மேலும் வளர்க்கப்படுகிறார். ஒரு லாயர்கிட்ட போய் உதவியாளரா, ஆபீஸ் பாய்னு சொல்லுவோமே, உதவியாளரா வேலை செய்கிறாரு. அங்கேயும் அடிமையாக நடத்துகிறார்கள். சுதந்திரம் இல்லை என்று கருதி அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு. இந்த சூழலில் திருமணம், 3 குழந்தைகள், ஏழ்மை, துணி உடுத்திக் கொள்வதற்கு சரியான துணி இல்லை. இப்படி பிரெஞ்சு நாட்டு பகுதிகளில் சுற்றி திரிந்து கொண்டிருந்தேன். ஆனாலும் கூட இந்த காலகட்டங்களில் எவ்வளவு வறுமை வந்த பொழுதும், எவ்வளவு பசியோடு இருந்த பொழுதும் கூட நான் செய்து கொண்டே இருந்த ஒரே ஒரு வேலை, நான் வாசித்துக் கொண்டே இருந்தேன் என்று ரூசோ குறிப்பிடுகிறார். நினைத்து பாருங்கள், 3 குழந்தையும் அநாத விடுதியில் தனக்கு அம்மா அப்பா கிடையாது, அந்த சூழலில் வளர்ந்த ஒருவன் தன் குழந்தைகளை போய் அநாத விடுதியில் சேர்த்து விட்டு விட்டு ஒருவேளை உணவுக்கே உத்தரவாதம் இல்லாத பொழுது படித்துக் கொண்டிருந்திருக்கிறான், வாசித்துக் கொண்டிருந்திருக்கிறான், அறிஞர்களோடு தொடர்பை வைத்திருக்கிறான். நாம் அறிஞனாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அறிஞர்களோடு நாம் நட்பினை வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்பவன் ரூசோ. இந்த சூழலிலும் என்னுடைய வாசிப்பை நிறுத்திக் கொள்ளவில்லை என்று ரூசோ சொல்லுகிறான். அதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா மாணவர்களே? 1712 பிறந்த ரூசோ, 1743 திருமணம் செய்து கொண்ட ரூசோ 1760 ஒரு புத்தகம் வெளியிடுகிறான். தான் பார்த்த வாழ்க்கை, தான் படித்த அறிவு, தான் அனுபவித்த வாழ்க்கை எல்லாவற்றையும் சேர்த்து 1760 ஒரு புத்தகம் வெளியிடுகிறான். அந்த புத்தகத்திற்கு பெயர் ஜூலி. 1762 ஒரு நூலினை வெளியிடுகிறார் ரூசோ. அந்த புத்தகத்தின் பெயர் எமிலி. ரெண்டு புத்தகமும் இன்றைக்கும் உலக அளவில் புகழ்பெற்ற புத்தகம். ஜூலி என்கிற புத்தகமும் எமிலி என்கிற புத்தகமும் உலகத்தில் மிகச்சிறந்த புத்தகங்கள் பட்டியலில் ஒன்றாக இருக்கின்றன, இரண்டாக இருக்கின்றன. எனவே இதன் பின்பு அவருடைய வாழ்க்கை செல்வம் செழிப்பாக அவருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. ஒரு நாட்டிற்கு, ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான மிக முக்கியமான சித்தாந்தங்களில் ஒன்று சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று குறிப்பிடுகிறார். அதை பின்பற்றிதான் பிரெஞ்சு புரட்சி ஒரு நாட்டிலே நடந்திருக்கிறது. அப்ப ஏழ்மையில் பிறந்த ஒருவன், அம்மா அப்பா இல்லாத ஒருவன், திருமணமான பின்பு வறுமையில் வாழக்கூடிய ஒருவன், தன் குழந்தைகளை போய் அநாத விடுதியில் சேர்த்து விட்ட ஒருவன் தொடர்ந்து செய்த செயல் வாசித்துக் கொண்டே இருந்தான். அப்படி வாசித்ததனுடைய விளைவு அவனுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு நாடே புரட்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த நாட்டினுடைய புரட்சிக்கு அத்தியாவசியமான மிக முக்கியமான காரணமாக இருந்திருப்பவன் ரூசோவாக இருக்கிறான். எனவே மாணவர்களே, அப்படியான ரூசோவோடு வாழ்க்கையோடு உங்களை ஒப்பிடுகின்ற பொழுது நீங்கள் தாய் தந்தையரால் நேரடியாக வளர்க்கப்படுகிறீர்கள், கண்காணிக்கப்படுகிறீர்கள், ஆசிரியர்கள் வழிகாட்டுகிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது தொடர்ந்து வாசிக்க வேண்டியதுதான், தொடர்ந்து படிக்க வேண்டியதுதான். படிப்பை தவிர உங்களிடத்தில் வேறு எதுவும் நிரந்தரமாக இருக்க போவதே இல்லை. நீங்கள் நினைக்கலாம் இது எனக்கு நிரந்தரமாக இருக்கும், இந்த உறவு நிரந்தரம், அப்படி எதுவும் கிடையாது. இந்த நிலம் நிரந்தரம், இந்த தங்கம் நிரந்தரம், எதுவும் கிடையாது. இது எல்லாம் நிரந்தரம் கிடையாது. உங்களிடத்தில் நிரந்தரமாக இருப்பது, இருக்க போவது கல்வி மட்டும்தான் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பணக்கார வீட்டு குழந்தைகளாக இருக்கலாம், பணம் நிரந்தரம் அல்ல. ஏழை வீட்டு குழந்தைகளாக இருக்கலாம், ஏழ்மை நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் என்பது அறிவுதான், கல்விதான், வாசிப்புதான்.